டெல்டாக்காரர் இந்த என்னையா பிரயோஜனம்? எப்பேற்பட்ட டெல்டா இந்த டெல்டா, காவிரி டெல்டா. காலையில் போய் நாங்கள் திருப்பனந்தாள், கும்பகோணம் பகுதியில் திருப்பனந்தாள் பகுதியில் ஒரு ஒரு கிராமத்தில், என்ன ஊர், குறிச்சி, குறிச்சின்னு ஒரு கிராமத்தில் போயிட்டு அங்கே நெல் கொள்முதல் நிலையத்துக்கு நான் போனேன். உங்ககிட்ட இருந்து நெல் வாங்குறாங்களே, விவசாயிகிட்ட நெல் வாங்குறாங்கல்ல, அங்கே போய் ஒரு நாளைக்கு ஆயிரம் மூட்டை தான் வாங்குறாங்க. நாற்பது கிலோ மூட்டை ஆயிரம் மூட்டை வாங்குற நாற்பது டன்னு. அப்படிப்பட்ட ஒரு நிலையத்துக்கு போய் பார்த்தா ஒரு இரநூறு மீட்டருக்கு முன்னாடியே நாத்தடிக்க ஆரம்பிச்சிருச்சு. உள்ளே போக முடியல. என்னடா அது இங்கே போய் நாத்தடிக்குது, என்ன ஏன் நெல்லு தானே வாங்குறாங்க, ஏன் நாத்தடிக்குது? கிட்ட போக போக மூக்கு பிடிச்சிக்கிட்டு அவ்வளோ நாத்தடிக்குது. என்னன்னு போய் பார்த்தா அந்த நெல் வெளியில மழையில அப்படியே காஞ்சி வெளியில கொடுத்து அழுகி போயிடுச்சு. நெல் அழுகி போய் அந்த நாத்தம் அப்படியே பெரிய, எனக்கு வயிறெல்லாம் எரிஞ்சிடுச்சு. என்னையா இது, விவசாயிகள் ராத்திரி பகலமா பாடுபட்டு விவசாயம் பண்ணி அந்த பொன்னான அந்த சோறு அந்த நெல்லை எடுத்துட்டு போய் அவங்க கிட்ட கொடுத்தா அதை கூட பராமரிக்க பாதுகாக்க பூ இப்பு துப்பு இல்லாத திமுகயா, துப்பு இல்லாத திமுக ஆட்சி. என்னையா இது அநியாயம், அநியாயம். நம்மெல்லாம் சாப்பிட்றப்போ ஒரு ரெண்டு மூணு சோறு அங்கே சிந்தனா அவ்வளோ எடுத்து ப பதட்டப்படுவோம். நம்ம சாப்பிட்ற சோறு ஒரு நாலஞ்சு சோறு பிசுறு அங்கே போச்சுனாலே அதை எடுத்து சாப்பிடுவோம், அது வேஸ்ட் பண்ண மாட்டோம். ஆனால் டன்னு கணக்கான நெல் நீங்க அறுவடை செஞ்ச டன்னு கணக்கான நெல் அங்க அங்க போய் அழுகி போய் நெல் விளைஞ்சி எல்லாம் நாசமாகி கொண்டிருக்கிறது. டன்னு கணக்கு. இதை கூட செய்ய துப்பில்லாத ஆட்சி திமுக. நான் ஏன் தெரியுமா சொல்றேன், நீங்க சொல்றீங்கல்ல கலைஞர் ஐந்து முறை முதலமைச்சர்னு, ஐந்து முறை முதலமைச்சராய் என்னையா பண்ணீங்க, என்னையா பண்ணீங்க? இது நெற்களஞ்சியம் நமக்கு தெரியும், சோறு போற மண்ணுன்னு தெரியும், பொன்னான மண்ணுன்னு தெரியும். இந்த விவசாயிகளை தங்க தட்டுல ஏந்தணும் அவங்க தாங்கணும்யா. ஆனா அதெல்லாம் விவசாயிகளோட முதுகெலும்பை உடைச்சி முறுக்கி இறுக்கி நாசப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இந்த நெல்லு காலங்காலமா விளையுதுங்க. இவங்க அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வந்தாங்க. வந்தவுடனே என்ன பண்ணிருக்கணும், அந்த நெல்லை அறுவடை செஞ்சு அந்த நெல்லை பாதுகாத்து இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கணும், அந்த நெல்லு மட்டும் இல்லை மற்ற விளை பொருளுக்கு அதை பாதுகாத்து மதிப்பு கூட்டி அது சம்பந்தமான தொழிற்சாலைகள் கொண்டு வரலாமே. எதுக்கு ஏன் என் தம்பிங்க என் தங்கைங்க துபாய் போனோம், சவுதி அரேபியா, பாரேன், மலேசியா, சிங்கப்பூர்ல போய் பாவம் அவன் குடும்பத்தை விட்டுட்டு அங்க போய் அஞ்சு வருஷம் பத்து வருஷம்னு சம்பாரிச்சிட்டு குடும்பத்தையும் குழந்தைகளையும் பார்க்க முடியாம குழந்தை வளர்ற பருவத்துல அங்க போய் ஏதோ ஒரு அகதி போய் வாழ்ந்துட்டு இருக்கிறான்.
ஏன் இங்க தொழில் கொண்டு வர முடியாதா? இந்த மாவட்டத்தில் தானே தொழில்துறை அமைச்சர் இருக்கிறாரு, ராசா, டிஆர் பாலுடைய பையன் டிஆர்பி ராஜா தொழில்துறை அமைச்சர். ஏன் இந்த மாவட்டத்தில் நீங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சீங்கல்ல? ஏன் தொழிற்சாலையை கொண்டு வரது, வேலை வாய்ப்பு உருவாக்குறது? மேடையில் போய் நாங்கள் தமிழ்நாட்டில் பத்து லட்சி பத்து லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் கோடி நிதியை நம்ம முதலீடை கொண்டு வந்திருக்கிறோம். கிழிச்ச எனக்கு தெரியுமே உன் லட்சணம். நான் தானே ஒரு புத்தகத்தை போட்டு வச்சிருக்கிறேன். உன் தலையெழுத்து அந்த புத்தகத்தில் இருக்கு. பாட்டு பாட்டா கிழிச்சு வச்சிருக்கிறேன்னு அந்த புத்தகத்தை படிங்க எல்லாம். இதுல என்ன புத்தகம் தெரியுமா? விடியல் எங்கேன்னு ஒரு புத்தகம் போன மாசம் போட்டேன், அது படிங்க, ஆன்லைன்ல இருக்குது. விடியல் எங்கே தேடினா வந்துடும். இதுல என்ன விடியல் தெரியுமா? தேடினா வரும் கிடையாது, இந்த புத்தகம் வரும், விடியல் வராது உங்களுக்கு. இந்த புத்தகம் வரும். இந்த புத்தகத்துல என்ன தெரியுமா இருக்கு? திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு உங்களுக்கு பொய் வாக்குறுதிகளை கொடுத்தாங்க. இது நான் சொல்லல, இந்த புத்தகத்து மூலமா ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகள் உங்களுக்கு கொடுத்தாங்க. ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகள். தேர்தல் முன்பு இதே மாதிரி மேடையை போட்டு நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் நீட்டு தேர்வை ஒரே வாரத்திலே ரத்து செய்வோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் காவிரியிலே ஐந்து தடுப்பணைகளை மூவாயிரம் கோடியிலே நாங்கள் கட்டுவோம், இப்படி ஒவ்வொரு நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் மாதம் மாதம் மின் கணக்கெடுப்பு, அதாவது மின்சாரம் கணக்கெடுப்பு, கரண்ட் பில்லு மாசம் மாசம் கட்டுற மாதிரி நாங்கள் ஏற்பாடு பண்றோம். இப்படி ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகள் கொடுத்து இதில் வெறும் அறுபத்தாறு வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருக்கின்றார்கள். ஐநூத்தி ஐந்துல எவ்வளோ? வெறும் அறுபத்தி ஆறு. எத்தனை விழுக்காடு, எத்தனை பர்சன்ட் தெரியுமா? வெறும் பதிமூணு பர்சன்ட். வெறும் பதிமூணு பர்சன்ட் வாக்குறுதிகள் தான் நிறைவேற்றிருக்கிறாங்க. ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் பேசுறது பார்த்தா நாங்கள் தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம். அப்புறம் தான் இந்த புத்தகத்தை போட்டோன்னா வாயை மூடிக்கிட்டார், வாயை திறக்க முடியல. எல்லாமே இதுல இருக்கு. பதிமூணு பர்சன்ட்னா எவ்வளோ? எக்ஸாமில் பாஸ் பண்ணணும்னா எத்தனை பர்சன்ட் வாங்கணும்? முப்பத்தஞ்சு பர்சன்ட். திமுக எவ்வளோ எவ்வளோ வாங்கியிருக்கு? எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கு? எவ்வளோ? பதிமூணு மார்க் வாங்கியிருக்குது. முப்பத்தஞ்சு மார்க் தான் பாஸ். திமுக பதிமூணு மார்க் வாங்கி திமுக ஃபெயில் ஆயிடுச்சு. என்ன ஆயிடுச்சு? ஃபெயில் ஆயிடுச்சு. ஃபெயில் ஆன கட்சி மறுபடியும் ஆட்சிக்கு வரலாமா? ஃபெயில் ஆன கட்சிக்கு நீ ஓட்டு போடுவீங்களா? நிச்சயமா அவங்களுக்கு தகுதி திறமை கிடையவே கிடையாது. தயவு செய்து அவங்கள கொண்டு வந்துட போறீங்க. இதுல பார்த்தா விடியல் எங்கேன்னு ஒரு படம் போட்டிருக்கேன். இந்த படம் என்ன தெரியுமா? இது ஒரு பிரிட்ஜு, உடஞ்சி போன பிரிட்ஜு. இந்த பிரிட்ஜு திருவண்ணாமலையில் இருக்குது. இந்த பிரிட்ஜு யார் தெரியுமா கட்டினாரு? எத்திராஜுலு வஜ்ரவேலு என்கின்ற ஏவாவேலு. ஏவாவேலு பேர் அதான். பதினஞ்சு கோடியில் கட்டினாரு, மூணு மாசம் இருந்தது. இதுதான் திமுகவுடைய நிலை.